போட்டித் தேர்வு தராங்க அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் TNPSC Annual Planner 2024க்கான planar நாளைக்கு வரதா நமக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை நாளைக்கு பிளானர் வருது அப்படின்னா நமக்கு TNPSC group 4க்கான எக்ஸாம் எப்போ வரலாம் அப்படின்றத அந்த வீடியோவில் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இது TNPSC ஆல்ரெடி கொடுத்த நோட்டிஃபிகேஷன் பேஸ் பண்ணி பிளானர் பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது. அது டீட்டெயில்டாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். சார் எப்படி இருந்தாலும் நாளைக்கு நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, அதாவது பிளானர் வரப்போகுது. பிளானரை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் பிளானரை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பட் எப்படி இருந்தாலும் நமக்கு எப்படி வந்து பிளானர் அப்டேட் பண்ணி கொடுப்பாங்க, என்ன மாதிரி கொடுப்பாங்கன்றது ஆல்ரெடியே TNPSC ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? இப்போ நமக்கு மேஜர் எக்ஸாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா group 4 எக்ஸாம். பிகினர்ஸாக இருக்கீங்க, இல்லை ஓரளவு படிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு இருக்கீங்கன்னா இது உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ TNPSC website போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கேயே வந்து நம்ம நோட்டிஃபிகேஷன் அதே போல் பிளானர் இது எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். ஸோ இதில் உங்களுக்கு புதுசாக படிக்கிறவங்க சிலபஸ்லாம் வேணால் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. நமக்கு பிளானர் 2023க்கான பிளானர் இங்கே கொடுத்துருப்பாங்க. இந்த பிளானர் இதுதான். சரிங்களா? ஸோ இந்த பிளானரில் 2023ல் கிட்டத்தட்ட இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 2003 அப்டேட்டட் பண்ணது. சரிங்களா? ஸோ இதை பழசை விட்டுருவோம், இந்த ஒரு 5 எக்ஸாம் விட்டுருவோம். அதுக்கப்புறம் 2023 அப்டேட் பண்ண பிளானர் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ஜெயிலர்லேருந்து. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து அவங்க கொடுத்த பிளானர். இதில் இங்கிருந்து ஒரு 6வது எக்ஸாம்லேருந்து உங்களுக்கு group 4 அப்படின்னு பார்க்கும்போது 24வது எக்ஸாமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 18 எக்ஸாம், நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 18 எக்ஸாம் வந்து அவங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கணும் கொடுத்த பிளானர் படி நவம்பருக்குள்ள. சரிங்களா? நமக்கு நவம்பரில் group 4க்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கணும், ஆனால் வரல. சரிங்களா? ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம குரூப் 2 ரிசல்ட்டை பற்றியோ அதே போல் இப்போ டிசம்பர் வந்த உடனே பிளானர் பற்றி தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. Group 4 எக்ஸாம் பற்றி பேசவும் இல்லை. அதே போல் இப்போ சென்னையில் வெளில வந்த பிறகு இதை பற்றின பெரிய விதமான பேச்சுக்கள் எதுவுமே இல்லை. பட் எப்படி இருந்தாலும் group 4 எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் அவங்க குயிக்காக ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க அப்படின்றத அந்த வீடியோவில் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா இங்கே ஜெயிலரில் ஆரம்பித்து இங்கே கிட்டத்தட்ட உங்களுக்கு எந்த எக்ஸாம் group 4க்கு முன்னாடி இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் வரலையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 18 எக்ஸாம் வந்திருக்கணும். அவங்க நோட்டிஃபிகேஷனில் கிட்டத்தட்ட 15 எக்ஸாம் பக்கம் கண்டக்ட் பண்ணிட்டாங்க. சரிங்களா? இங்கே அசிஸ்டன்ட் ஜெயிலர் எடுத்துட்டோம் அப்படின்னா, சரிங்களா, இங்கிருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா இதுதான் அவங்க பிளானரில் கொடுத்துருக்கூடிய எக்ஸாம். இங்கே ஆரம்பித்து இப்போ கடைசியாக கொடுத்த நோட்டிஃபிகேஷன் பேஸ் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 15 நோட்டிஃபிகேஷன். சில எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன்லாம் அவங்க கொடுக்கல, ஒரு சில நோட்டிஃபிகேஷன்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் இதில் பார்க்குறீங்க அப்படின்னா இதில் பாருங்கள், இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாம்லாம் நோட்டிஃபிகேஷன் அவங்க கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அதே போல் ஃபிசிக்கல் ட்ரைனர் ஆஃபீஸர் இதுவும் கொடுத்துட்டாங்க, அதுவுமே உங்களுக்கு இருக்கும் நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு சில எக்ஸாம் இங்கே பாருங்கள், இங்கே இருக்கா. ஸோ இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் ஒரு சில நோட்டிஃபிகேஷன் அந்த மாதிரி மிஸ் ஆகும். பட் கிட்டத்தட்ட ஒரு 15 நோட்டிஃபிகேஷன் அவங்க வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. சரியா? இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் நம்ம அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸ்க்கு அப்புறம் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸ்க்கு அப்புறம் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு Group 4 எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன். ஸோ அடுத்த நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. பிளானருக்கு அப்புறம் ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது என்னவா இருக்கலாம், Group 4 எக்ஸாமாக தான் இருக்கலாம் அப்படின்றது நம்ம பிளானரை பேஸ் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு தகவல். பட் குயிக்காக கண்டிப்பாக Group 4 எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருவாங்க அப்படின்றத நோட் பண்ணிட்டு நீங்கள் டைம் நிறைய இருக்கும் அப்படின்னு நினைக்காம படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. டைம் நிறைய இருந்தால் சந்தோஷம், யாரும் இல்லைன்னு சொல்ல போகிறதில்ல. பட் ஆல்ரெடியே வந்து 1 இயர் வெயிட் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டைமோட வேல்யூ தெரியும். அதாவது டைம் வேஸ்ட் ஆகுது அப்படின்றதும் ஒன்று இருக்குது. புதுசாக வரவங்களுக்கு டைம் கிடைச்சா பரவாயில்ல. இந்த மாதிரி ரெண்டு கேட்டகரியில் இருப்பீங்க. எப்படி இருந்தாலும் ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு Group 4 நடத்தினா ரொம்ப நல்லது. அப்போ புதுசாக வரவங்களும் நல்லா படிச்சிருவீங்க, வெயிட் பண்ணுறவங்களும் டைம் வேஸ்ட் இல்லாமல் படிச்சுட்டு போயிடுவீங்க. இப்போ 2023 எங்கே சார் Group 4 அப்படின்னு கேட்டால் அது காணவே காணும். அதான் அவங்க கிணத்தை காணுன்ற மாதிரி தான் ஆகிப்போச்சு. சரிங்களா? 2023 ஒரு Group 4 conduct பண்ணிட்டு 2024க்கு ஒரு பிளானர் கொடுத்து அதில் ஒரு Group 4 அவங்க கொடுக்கணும். பட் இப்போ என்ன பண்ணுறாங்க, 2023 இருக்கிற Group 4 2024 கொண்டு போகிறாங்க. இதுக்கு இடையில நமக்கு சில கதைகள் வந்துட்டு அப்படியே முடிஞ்சு போயிடுது. சரிங்களா? ஸோ முடிஞ்ச வரலையும் என்ன பண்ணலாம், நம்ம எக்ஸாமுக்கு படிக்கிறதா நம்ம சைட்லேருந்து பண்ண முடியும். பட் Group 2 Group 2 exam வந்து ஒரே எக்ஸாமாக வைக்கிறதுக்கு பதிலாக நம்ம இப்போ அதாவது எக்ஸாம் வந்து ஒரே எக்ஸாமாக கண்டக்ட் பண்ணுறாங்க இல்லையா, அது தனித்தனியாகவே வைக்கலாம். Group 2 தனியாகவும் Group 2A தனியாகவும் அவங்க எக்ஸாம் வைக்கலாம். அதே போல் சிங்கிளாகவும் அவங்க எக்ஸாம் வைக்க முடியும். சரிங்களா? ஸோ அதை வேணால் ரெக்வஸ்ட் பண்ணலாம். அப்போ எக்ஸாம் நமக்கு வந்து சில எக்ஸாம்ஸ் வந்து இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும். Group 4 இல்லாமல் Group 2Aவும் ஒரு வாய்ப்பாக அமையும். சரிங்களா? ஏன்னா அதுக்கெல்லாம் மெயின்ஸும் வேணும் அப்படின்ற அவசியம் இல்லை, இன்டர்வியூ வேணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அது உங்களுக்கும் தெரியும் எக்ஸாமில் இருக்கக்கூடியவங்களுக்கு. சரிங்களா? ஸோ முடிஞ்ச வரையிலும் என்ன பண்ணுறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை பற்றி பேசுங்க. அதாவது Group 2 2A பற்றி நான் சொல்கிறேன். Group 4க்கு படிக்கிறவங்க Group 4க்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். சரிங்களா? புதுசாக கிளாஸஸ் டெஸ்ட் பேட்சஸ் வேணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. புதுசாக படிக்கிறீங்க புக்கு வேணும் அப்படின்னாலும் புக்கு வந்து ஆர்டர் பண்ணுறவங்க நம்மளுடைய வெப்சைட்டில் இருக்கும். இல்லை நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து புக்ஸை ஆர்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ எந்த புக்கு வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். எல்லா புக்குமே உங்களுக்கு அவைலபிள் இருக்கும். தமிழ் புக்காக இருக்கலாம், இல்லை இங்கிலீஷ் மீடியம் புக்ஸாக இருக்கலாம். ஸோ எந்த புக்கு வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ அதே போல் பழைய தமிழ் புத்தகம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுவும் வந்து ஸ்டாக் இருக்குது. சரிங்களா? ஸோ பழைய தமிழ் புக் வந்து உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. புக்கு வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி புக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ டெலிவரி இப்போதைக்கு ஃப்ரீயாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு 3 to 4 டேஸ்க்கு ஃப்ரீயாக இருக்கும். அந்த டைமில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஜெயிலரில் ஆரம்பித்து இப்போ நான் சொன்ன அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் வரலையும் கிட்டத்தட்ட மேஜராக இருக்கக்கூடிய எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து இருக்கக்கூடிய மேஜர் எக்ஸாம் அப்படின்னு பார்க்கும்போது இது பழைய நோட்டிஃபிகேஷன் தான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அதாவது அவங்க பிளானரில் கொடுத்து ரிலீஸ் பண்ண நோட்டிஃபிகேஷன். சரிங்களா? அசிஸ்டன்ட் ஜெயிலராக இருக்கலாம். இது முதல்ல அவங்க அந்த ஆறாவது எக்ஸாம் கொடுத்தது. இது வந்து அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர். சரிங்களா? ஸோ இப்போ கடைசியாக நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, Group 4க்கு முன்னாடி இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் இது. ஸோ அடுத்த நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது Group 4க்கான நோட்டிஃபிகேஷன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது இல்லாமல் மேஜராக இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாம் இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன்லாம் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
பட் என்ன கேட்டிங்கன்னா ஒரு வருஷத்தில் எக்ஸாமோட கவுண்ட் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய கொடுத்த மாதிரி தெரியும். ஆனால் அதுக்கான வேக்கன்சி அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே ரொம்ப கம்மி தான். Group 4 1, அதுக்கும் வேக்கன்சி வந்து அப்புறமா அப்டேட் பண்ணுறோன்னு போட்டாங்க. இன்றைக்கி வரையும் எவ்வளோ வேக்கன்சி வரும் அப்படின்றது தெரியல. நியூஸ் சேனலில் 10,000 15,000 அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சில இடத்துலலாம் லட்சக்கணக்கில் அப்படின்றது வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் நமக்கு அது ஒரு தேர்வாணையத்து மூலமாக வச்சு எடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது கேள்விக்குறி. சரிங்களா? ஸோ தேர்வாணையம் மூலமாக ஒரு தேர்வு வச்சு வேலைவாய்ப்பு உருவாக்கி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா வேகன்சி நிறைய துறைகளில் நிறைய இருக்கும்போது அதுக்கு எல்லாமே ஒரு ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணி அது எல்லாமே என்ன கொண்டு வரலாம், ஒரு எக்ஸாம் வச்சு அந்த எக்ஸாம் மூலமாக எடுக்கலாம். சரிங்களா? அப்படி எடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா அவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்ற தகவல் இருக்குது, அது உங்களுக்கும் தெரியும். ஸோ முடிஞ்சோலி என்ன பண்ணுறீங்க, Group 4 வரக்கூடிய Group 4 வாய்ப்பை விட்டுறாதீங்க. ஏன்னா மறுபடியும் லேட் ஆகுன்றது உங்களுக்கு தெரியும், அதுக்காக சொல்கிறேன். டிலே ஆகிட்டே போச்சு அப்படின்னா வயது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது, நம்ம எல்லாருக்கும் பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். முடிஞ்ச வரலையும் அடுத்து வர்றது Group 4 வர நோட்டிஃபிகேஷன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத முடிவு பண்ணிவிட்டு படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. நம்ம படித்தா தான் எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியும். சரியா? நம்ம நிறைய பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு தாண்டி நம்ம படித்தோம்னா மட்டும்தான் எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியும். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. சரியா? வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றியுடன் அதியமான் குழுமம், கட்டளை தவம் ஆற்று வரம். நன்றி, வணக்கம்.